அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து திருநெல்வேலி ஐயர் வீட்டு ஸ்டைலில் வந்து எரிசேரி அப்படின்னு ஒரு உணவு பதார்த்தம் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்திற்கு, அதாவது குழம்பு சாதத்திற்கோ எதுக்குனாலும் வந்து நம்ம தொட்டுக்கொள்ளவும் யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் இந்த எரிசேரி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடவும் செய்யலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த சளி இருமல் போன்றவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிக்காலத்தில் நல்ல மருந்தாகவும் இருக்கும். சளி இருமல் தொல்லை உள்ளவங்களுக்கு வந்து இது சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வயிற்றுக்கும் எந்த ஒரு தொல்லையும் தராது. அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடிக்கடி வந்து இது செய்து சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம தேவை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். அதை எல்லாத்தையும் வந்து பாருங்கள். அதே சமயத்தில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து என்னென்ன தே தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிற செய்முறையும் நம்ம விளக்கத்தையும் வந்து நம்ம இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், வீடியோவையும் பாருங்கள். அதே சமயத்தில் அதையும் படித்து பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி செய்து பாருங்கள். உண்மையிலேயே இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. அதே சமயத்தில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு அடுத்தடுத்து இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போது வீடியோவை பாருங்கள். இப்போது நம்ம இதுக்கு தேவையான காய்கறிகள்னு சொன்னது சேனைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சேனைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும். இதில் வந்து அந்த தோல்கள் மட்டும் சேவிட்டு நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காயும் சேனைக்கிழங்கையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு வாணலியில் தேவையான அளவு தண்ணி போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சேனைக்கிழங்கையும் வாழைக்காயும் நாம் அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். இப்போ நான் ஒவ்வொன்றா அதில் போடுறேன். சேனைக்கிழங்கு போட்டிருக்கேன். அடுத்தது வாழைக்காயும் இதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். லேசாக கொதித்து வரும்போது நாம் அதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கல் உப்பு ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இது ஒரு அஞ்சாறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு கலரு கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடணும். மூடிட்டு இந்த மீன் டைம் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா அரைக்கணும். மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்ததாக வந்து நாலு மிளகாய் வத்தல் வரமிளகாய் போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா கொத் மல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு நாம் வந்து பாசிப்பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல கொழு கொழுன்னு இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ வந்து நாம் தட்டை ரிமூவ் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த காய்கள்லாம் பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு கலர் கிளறிட்டு நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் மசாலாவை இதில் கொட்டி நல்ல ஒரு கலர் கிளறிடும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து கொழு கொழுன்னு கட்டியாக வந்து இந்த எரிசேரி அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு தெரியும் இந்த எரிசேரி கூட்டு நல்ல கட்டியாக பதத்துக்கு வந்துடும். சாப்பிட்றதுக்கே தயாராகிடும். கடைசியாக நம்ம வந்து இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிடுறோம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூளை ஆட் பண்ணுறேன். இதை பாருங்கள், இந்த எரிசேரி சேனைக்கிழங்கும் வாழைக்காயும் போட்ட எரிசேரி கூட்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருநெல்வேலி சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் சேர்க்காம வெறும் சேனைக்கிழங்கு வச்சே இந்த எரிசேரி பண்ணுவாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த மிளகு மசாலா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சளி இருமல் தொல்லையெல்லாம் வந்து நீக்கும். பனிக்காலம் மழைக்காலத்துக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிட்டான ஒரு உணவு பதார்த்தம் இந்த எரிசேரி. கடைசியாக நம்ம வந்து ஒரு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா இந்த எரிசேரி கூட்டு சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். இதை வந்து வெறுமனை சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், வேறு குழம்பு சாதத்துக்கும் இதை வந்து தொட்டுக்கிறதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு அடுத்தடுத்த இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.